இந்த கான்ஷியஸ் ஃபோக்கல் பாயிண்ட் தான் உங்களுடைய இருப்பு, அதன் பரம சத்தியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெளியிலே பல பேரையும் பல யானை குதிரைகள் காலாட்படை, இந்த வெளியில போர் செஞ்சு வெற்றி பெறுபவன் வீரன். உள்ளுக்குள்ளே நித்திய நிகழ்விலே காலத்தோடு இந்த எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலம், இந்த மூன்றினுடைய நினைவுகளோடு தைரியமாக போர் செய்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்பவன், நித்திய நிகழ்விலே தன்னை இருத்திக் கொள்பவன் தீரன். உண்மையில போர் கூட செய்ய வேண்டியது இல்லைங்க, புரிதல் போதும். இங்க ஞான கட்கம் தான் வேணும். ஞான வாழ், ஞானமே இங்கு வாழ், புத்தியே இங்கு கேடயம். இந்த ஞான கட்கத்தால் ஞானவாள் ஏந்தி உங்க மேல, உங்க நித்திய நிகழ்வு மேல கடந்த கால கழிமலங்களும் எதிர்கால பய ஏக்க பிசாசுகளும் அவங்க அவங்க மூவியை ப்ரொஜெக்ட் பண்ணாம, சில நேரத்துல ரெண்டும் ஒரே நேரத்துல ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த மூவியை பார்க்க கூட முடியாம கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாம நித்திய நிகழ்வில் இருக்க துவங்குங்கள். இதுதான் ஒரு மனிதனுக்கு அளிக்கப்பட வேண்டிய அடிப்படை பாடம்.